தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. அந்த வகையிலே ஒரு மிக பிரமாண்டமான மாநாட்டை மாமல்லபுரத்திலே எத்தனை லட்சம்? அஞ்சு லட்சம், பத்து லட்சம்,
பன்னெண்டு வருஷம் கழிச்சு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்.
பத்து லட்சம் மக்கள் கூடிய மாநாட்டை நீங்கள் ஊடகங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையில் அதற்கு அடுத்த கட்டமாக இன்றைக்கு சொன்னால் ஐம்பது தொகுதியிலே ஒரு ஒரு மாதத்தில் தேர்தல் வைத்தாலும் அதில் குறைந்தது நாற்பது தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு இவர்கள் இவர்களுக்கு அறிவுரை சொல்ல, அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை நான் கேட்க, ஆக இருவரும் ஐம்பது தொகுதிகளை வெற்றி பெறுவது எப்படி, எப்படி உழைப்பது என்பதை பற்றி யோசனைகளை பரிமாறிக்கொள்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். அதனாலே உங்களுடைய வாழ்த்துக்கள், ஊடகங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதும் எனக்கு நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்து வந்திருக்கிறீர்கள், கொடுக்கிறீர்கள், கொடுக்க போகிறீர்கள். அதனால் ஊடகங்கள் இல்லாமல் உலகமே இல்லை என்ற நிலைக்கு வந்த பிறகு அதனால் உங்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு ஓடு இந்த இவர்களை உற்சாகப்படுத்துவதற்கான இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்ததற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகின்றேன். உங்களுடைய உற்சாகம், நீங்கள் இதை வெளிப்படுத்தப் போகின்ற, ஊடகத்திலே வெளிப்படுத்தப் போகின்ற விதம், இவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கூட்டப்பட்ட, அவருடைய யோசனைகளை கேட்பதற்காக கூட்டப்பட்ட இந்த கூட்டத்திலே அவருடைய கருத்துக்களை நானும் கேட்டு சில கருத்துக்களை நானும் சொல்ல, நம்முடைய கௌரவ தலைவர் ஓய்வறிய உழைப்பாளி தியாக செம்மல் ஜே கே மணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். சட்டமன்ற
அருள்
போயிட்டார்.
ஐம்பது தொகுதி அருள் அருள்
இல்லை, சேலம் சிவபிரகாசம் போயிட்டார். சரி, நம்ம அருள் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார்.
மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளர்.
ஆமாம், ஆ பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் நாலு முறையா? இப்பொழுது நாலு நாலு முறை பொதுச் செயலாளராக இருக்கின்ற ஆ வடிவேலாவணன்,
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி கணபதி.
நம்முடைய மாவீரன் மா க ஸ்டாலின், மற்ற கோபி, வேறு நேரமில்லை. உங்கள் நேரத்தையும் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அதை நாங்கள் உங்களுடைய ஊடகங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுக்கு தெரிவிங்கள். நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த தெரிவித்து விட்டோம் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துக்கலாமா?
எடுத்துல சார். சார் வாழ்த்துக்கள் சார். சார் செயல் தலைவருக்கு அழைப்பு
மொத்தம் இருநூத்தி பதினாறு.
இல்ல இல்ல ஐயா ஐயா முதல் முதல் கட்டத்தை ஐம்பது தொகுதி, மற்ற தொகுதியிலே அடுத்தது பேசுவோம்.
கொடுக்கலையா சார்? செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? செயல் தலைவர்
ஆ என்னப்பா?
செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? வரல அவரு கட்சியின் செயல் தலைவர்.
செயல் தலைவர் சிலருக்கு களைப்பு இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், என்னோடு பேசியிருக்கிறார்கள், தலைமை செயலாளர் அன்பழகனோடு பேசியிருக்கிறார்கள். தலைமை செயலாளர் அன்பழகனோடு அவர்தான் இதையெல்லாம் ஒழுங்கு அவரோடு அவர்தான் இதையெல்லாம் ஒழுங்கு அவரோடு தகவல் சொன்னவர் தலைமை செயலாளர் அன்பழகன். அவரோடு பேசியிருக்கிறார்கள். நான் வராம வராததற்கான பேசியிருக்கிறார்கள். நான் வராம வராததற்கான காரணங்களை அவர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே வேறு என்ன கேட்குறீங்க?
பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வன்னியர் சங்க மாநாடு நடந்தது.
ஆ
எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம பிரச்சனை இல்லாம சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டுல வந்து அன்புமணியை நீங்க பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கு சார், தொண்டர்களுக்கு.
அமுக்காதீங்கண்ணா.
இல்லை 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 பாரா அதான் யார் எல்லாரும் தான் பாராட்டணும்.
சார் மைக்கு பின்னாடி வாங்க.
இல்ல திருக்கச்சூர் ஆறுமுகத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேர் சொல்லி பேசுனீங்க, அன்புமணி பேரை சொல்லல அப்படின்ற வருத்தம் வந்து தொண்டர்கள் மத்தியில இருக்கு.
இல்லை இல்லை சொன்னேன், வேற சொன்னேன் வேற சொன்ன அந்த வெயில்ல அவர் உடம்பு வச்சுன்னு பாவம் வேலை செய்தாருனால அவர் அவரை பாராட்ட வேண்டிய நிலைமை.
இல்ல சார், பாராட்டு பாராட்டுக்கு சொல்லல
சிலர் புறக்கணித்திருக்கிறதா சொல்றாங்க. அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த கூட்டத்துக்கு வராம புறக்கணிப்புன்னு சிலர் தகவல் வந்துட்டு இருக்கு.
யார் பேர்லேயும் அவர்களாக விரும்புகிற வரை அவர்களை நீக்க தேவையில்லை. சில பேர் அவர்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள், என்னால் இனி செயல்பட முடியாது, நான் களைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்கிறது, காரணம் இருக்கிறது, உடல் நமக்கு சரியில்லை என்று எவராவது சொன்னால் அவர்கள் விருப்பப்படி அவர்கள் மாற்றப்படுவார்கள், அவ்வளோதான். வேறு மாற்றப்படி
ம் சரி சரி.
மாற்றணும்னு ஒரு அவசியம் ஏற்படவில்லை.
சார். வழக்கமா பிற கட்சியில வந்து பதவிக்காக கோஷ்டி பூசல் வடிக்கிறது வழக்கமாக வழக்கமான ஒரு விஷயம். ஆனா நம்ம கட்சியில பதவிக்காக கோஷ்டி பூசல் இருப்பது ஒரு வழக்கமான விஷயம். ஆனா பாமக வந்து அப்பாவுக்கு மகனுக்குமே இதே ஒரு கோஷ்டி பூசல் இருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து கருத்து நிலவுது.
அண்ணா லோகோ தள்ளுறேன். நான் காம நான் பிடிக்கிறேன். ஒன்று ஒன்று நீ ஒன்று நான் பிடிக்கிறேன். ஒன்று
அதெல்லாம் இல்லை.
இங்க கோஷ்டின்றது ஒன்றும் கிடையாது.
இல்ல நீங்களே வந்து மாநாட்டில் பேச சொன்னீங்க.
ஆமா, கோஷ்டின்றது எப்ப வரும்னாக்கா மார்கழி மாசத்துல பஜனை பாடிட்டு போகும்போது அந்த பஜனை கோஷ்டி தான் வரும்.
என்ன லோ
பண்டரிபுரம் போகலாம், பண்டரிபுரம் வரலாம் அப்படின்னு அப்போதான் அந்த பாட்டை பாடிட்டு போவாங்க. ம் சுண்டல் கொடுப்பாங்க. அப்போ
ஐயா, ஐம்பது தொகுதி வெற்றின்னு சொல்றீங்க, அப்ப கூட்டணியா இல்ல தனித்த போட்டியா? ஐயா, ஐம்பது தொகுதியில வெற்றி பெற அளவுக்கு கட்சியை தயார்படுத்தணும்னு சொல்றீங்க.
முதல் கட்டமா ஐம்பது தொகுதி, மற்ற தொகுதியெல்லாம் அடுத்தது,
முதல் கட்டமாக ஐம்பது தொகுதிகளுக்கு கடுமையாக வேலை செய்யணும். அதான்
மற்ற தொகுதியெல்லாம் அடுத்தது வேலை செய்யும்.
கூட்டணி தான்.
கூட்டணிங்கிறது
அதாவது தனியார்னாலும் ஐம்பது தொகுதியில நாற்பது தொகுதி, குறைஞ்சது நாற்பது தொகுதியாவது வெற்றி பெறணும் தனியார்னாலும். அப்போ கூட்டணியில என்ன, அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்போ கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு.
ஐயா, இருபத்தி ஒண்ணுல வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தொடர்பா வந்து ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த கூட்டணியில இது பண்ணீங்க, கூட்டணியில இடம் பெற்றீங்க. இப்ப ஏதாவது டிமாண்ட் இருக்குமாயா?
பத்து புள்ளி அஞ்சு பெறுவதற்கு ஒரு கடுமையான போராட்டத்தை செய்வோம், அது அதனுடைய அறிவிப்பு வரும் என்று அந்த மாநாட்டு மேடையிலே நான் முழங்கினேன். பேசல, முழங்கினேன். புரியுதா? பேசல. அதாவது ஒருத்தர் நான் அவருக்கு திருப்பி சொன்னேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும் அப்படின்னு அவரு சொன்னார். அப்ப சொன்னார் அவர், ஐயா ஐயானா ஐயா தான் அப்படின்னார். ஐயானா ஐயா தான் சொன்னார். ஆக சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை, சீற்றம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த சீற்றம், அந்த எண்ணம். சரி, போதும். நிறைய சொல்லிட்டேன் உங்களுக்கு, நிறைய பேசிட்டேன்.